என் தங்கமே, எல்லோருக்கும் ஏதேனும் உதவி செய்ய நினைத்தால் பிறருக்கு அந்த நன்மைகளை செய்துவிடு. விதியும் ஆசைகளும் தான் இக்கட்டான சூழ்நிலையில் நீ எடுத்த முடிவுகள் தான் இந்த நிலைக்கு இப்போது இழுத்துச் சென்று விட்டன. கவலை வேண்டாம், எல்லாம் முடிவரும். நம்பிக்கையோடு இரு. எப்போது என்ன நடக்குமோ என்கிற பயம் உனக்கு இருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது மகளே. முதல்ல உன் மனசை ஒருநிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்படையாது, சரியாக வராது. எல்லோரும் உன் மனதை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருந்தாதே. அவர்களுக்குரிய தண்டனையை நான் நிச்சயமாக தருவேன். உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் முன்மதிப்பு அவர்களுக்கு தெரியாது, தெரிவதில்லை. நீ அவர்களை பற்றி யோசிக்காதே, மனச்சோர்வு அடைந்து விடுவாய். உன் லட்சியத்தை நோக்கி மட்டும் செல். நீ எடுத்த அடியிலிருந்து பின்னடி எடுத்து வைக்காதே, சுணக்கமாகிவிடக்கூடாது. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இரு, அது போதும். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். அப்படியும் உன்னை மீறி உன்னை நாடி அவர்கள் வந்தால் நான் பார்த்து கொள்கிறேன். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை பெறுவாய். நீ எதிர்பார்த்த நிம்மதியை பெறுவாய். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். சாயின் வார்த்தைகள் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது தானே? என்னை உன் தந்தையாகத்தானே நினைக்கிறாய்? நிச்சயமாக நான் சொல்வது நடக்கும். என் அறிவுரைகளை கேட்கும் பிள்ளைகளுக்கு, அதை நடைமுறைப்படுத்தும் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக நல்லது செய்வேன். நல்லது மட்டும்தான் செய்வேன். கவலைப்படாதே. ஓம் சாய்ராம்.